بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. قال نبينا صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من أن أزل أو أزل أو أضل أو أضل أو أظلم أو أظلم أو أجهل أو يجهل علي، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ஜுமாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, பொதுவாக இஸ்லாமியனுடைய கடமைகளில் ஒன்று நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்தி அதிலே படிப்பினை பெற வேண்டும் என்பதை குர்ஆனும் சொல்லும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள். அந்த வரிசையிலே இன்றைய ஜும்மாவின் வாயிலாக இரண்டு சார்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.
சார் சார் என்று அழைப்போம் அல்லவா? அந்த ரெண்டு சார், அது யார் அந்த ரெண்டு சார்? இரண்டு சார்களை பற்றித்தான் இன்றைய ஜும்மாவின் வாயிலாக என்ன படிப்பினை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதையும் நாம் எப்படி தெளிவு பெற வேண்டும் என்பதையும் பார்க்க இருக்கிறோம். அது என்ன இரண்டு சார்? அந்த சார் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக சில பின்னணிகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு அது கடமை. முதல் சாரை பற்றி ஒரு மரியாதைக்குரிய மனிதர், அந்த சாரை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். பார்ப்பதற்கு முன்பாக நம்முடைய இஸ்லாம் கடந்து வந்த பாதை இருக்கிறதே, அது ரொம்ப ஆச்சரியமானது, அற்புதமானது, ஆச்சரியத்திலும் ஆச்சரியமானது, சந்தேகமே கிடையாது. இஸ்லாத்துடைய வரலாற்றை நாம் புரட்டி பார்த்தோம் என்றால் மிக பெரும் ஆச்சரியத்திற்குரியது. எப்படி இஸ்லாம் இந்த உலகத்தில் இவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருக்கிறது? மெல்லினத்தை தாண்டி, நவீன உலகத்தை தாண்டி, அறிவியல் உலகத்தை தாண்டி அற்புதமான முறையில் இன்றும் பீர்நடை போடுவதற்கு என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம்தான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வல்லாஹு கைருல் மாக்கிரீன். இந்த உலகத்தில் இஸ்லாம் அறிமுகப்படுத்தப்பட்ட நாளில் இருந்தே இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை இந்த பூமியிலிருந்து இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக நபியே நாயகமே இந்த உலகத்தில் பலர்கள் பலர்கள் தங்கள் தங்களது ஆட்சியின் மூலமாக, அதிகாரத்தின் மூலமாக, பணத்தின் மூலமாக, பலத்தின் மூலமாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். வல்லாஹு கைருல் மாக்கிரீன். ஆனால் அல்லாஹு தாலா அத்துணை முயற்சிகளையும் முறியடித்து மிகச்சிறந்த மதியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். உண்மையும் அதுதான். இஸ்லாத்தை பற்றி உண்டான தவறான விமர்சனம், இஸ்லாத்தை பற்றி உண்டான மிக தவறான பரப்புதல், இப்படி எல்லாம் இருந்தது இஸ்லாத்தை பற்றி. ஒரு உதாரணத்திற்காக சில விஷயங்களை நாம் பார்ப்போமே, திரும்பி பார்க்கிறோம். அல்லாஹ் கைருல் மாக்கிரீன். அல்லாஹ் அத்தனை சூழ்ச்சிகளையும் முறியடித்து இஸ்லாத்தை, இஸ்லாமியர்களை என்றுமே தலை நிமிர்ந்து மிக அற்புதமாக இந்த உலகத்தில் பீடுநடை போட செய்வான் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள். இஸ்லாம் கடந்து வந்த பாதையை பார்க்கிறோம். அப்படித்தானே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்திய இந்த இஸ்லாத்தை பற்றி இந்த உலகத்தில் பரப்புவதற்கென்று நமக்கென்று தனி ஃபண்டெல்லாம் கிடையாது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் சில மதங்கள் சில மார்க்கங்களை பரப்புவதற்காக ஒரு மிக பெரும் ஃபண்டு ஒதுக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் ஃப்ரீயாக, யாராவது ஏற்றுக்கொண்டால் மிக இலவச வேலை, இலவச வீடு, பல்பல. நான் உள்ளே செல்லவில்லை, இருக்கிறது என்பது நிஜம்.
அப்படி இஸ்லாத்தை பரப்புவதற்கென்றோ அல்லது இஸ்லாத்தை பிற மத பிறரிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கென்றோ தனி ஃபண்டோ தனி அமைப்போ தனி அமைப்போ எதுவுமே கிடையாது. தனி மனிதர்கள் என்று எதுவுமே கிடையாது. இஸ்லாத்தை பற்றி சொல்வார்கள், அவ்வளவுதான். ஆனால் இஸ்லாம் இவ்வளவு பீர்நடை போட்டு பரப்புகிறது என்றால், இவ்வளவு அற்புதமாக எல்லாரிடத்திலும் போய் சேர்கிறது என்றால், அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் மிகச்சிறந்த மதியூகி, அல்லாஹு தாலா கொண்டு சேர்க்கிறான். அது மாத்திரமல்ல, இஸ்லாத்தினுடைய அறிமுகத்தை பார்த்தால் இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். இஸ்லாத்துடைய கடவுளுக்கு உருவம் கிடையாது. இந்த உலகத்தில் ஒரு மனிதனை வணங்க செய்ய வேண்டும் என்றால் யதார்த்தமாக உருவத்தை பார்த்தால் வணங்கி விடுவான். அப்படித்தானே? இது என் கடவுள், நான் பார்க்கிறேன், கும்பிடுகிறேன், வணங்குகிறேன், ஒரு பொருத்தம் இருக்கிறது. இஸ்லாத்துக்கு என்று எந்த உருவமும் கிடையாது, எந்த கடவுளுடைய உருவமும் கிடையாது, அல்லாஹ்விற்கு உருவம் கிடையாது. அதுதான் நம்முடைய அடிப்படை ஆதாரம். அப்படித்தானே? அல்லாஹ் யாராலும் பிறக்கவும் இல்லை, பிறப்ப பிறக்கப்படவும் இல்லை. அவன் தனித்தவன். அந்த நம்பிக்கையில் நாம் உருவாகி இருக்கிறோம். நாம் மாத்திரமல்ல, உலகத்தில் உள்ள பல்வேறு முஸ்லிம்கள், பல்வேறு நாட்டிலே இஸ்லாமியர்கள் அப்படித்தான் உருவாகி இருக்கிறார்கள். எப்படி சென்றது? சரி, உருவம் இல்லை அல்லாவிற்கு மாத்திரம் என்று சொன்னால் கூட ஒரு பொருத்தம். அதை உருவாக்கிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட உருவம் கிடையாது. இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. அப்படித்தானே? அவருடைய தன்மை தெரியும், அவருடைய நிறம் தெரியும், அவருடைய பிறப்பு தெரியும், இறப்பு தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் அவர் எப்படி இருப்பார், எந்த உருவத்தில் இருப்பார், யாருக்கும் தெரியாது. அப்போ அவர் உருவாக்கிய கடவுளுக்கும் உருவம் இல்லை, உருவாக்கிய அந்த மனிதருக்கும் உருவம் இல்லை. ஆனாலும் இஸ்லாம் பீர்நடை போட்டு எல்லாரிடத்திலும் பரவுகிறது, எல்லோரும் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். காரணம், அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் மிகச்சிறந்த மதியூகி. எப்படி எங்கே எந்த இடத்தில் இஸ்லாத்தை கொண்டு செல்ல வேண்டுமோ, யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அல்லாஹ்வுக்கு தெரியும். உலகம் முழுவதும் சேர்ந்து சூழ்ச்சி செய்தாலும் கூட அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி மிக அற்புதமானது. எங்கெல்லாம் கொண்டு சேர்ப்பானோ அங்கெல்லாம் கொண்டு சேர்த்து கொண்டே தான் இருப்பான், சந்தேகமே இல்லை. இன்னும் சொல்லலாம் கண்ணியமானவர்களே, மற்ற எல்லா மதங்களை விட நம்முடைய மார்க்கத்தில் கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள் அதிகம். நீங்க பார்த்துருக்கீங்களா? நம்மள்கிட்ட வந்து கட்டுப்பாடுகள் அதிகம். நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தொழுகணும் அப்படின்னா ஒது செஞ்சாகணும், கட்டுப்பாடு. அப்படித்தானே? பெண்களை சில சமயத்தில் தொடக்கூடாது, கட்டுப்பாடு. நம்முடைய இடத்துல நிறைய கட்டுப்பாடு உண்டு. நஜீஸ் பட்டு விட்டது என்றால் கழுக வேண்டும், கட்டுப்பாடு. நாய் உரசி விட்டது என்றால் கழுக வேண்டும், கட்டுப்பாடு. இப்படி நிறைய பார்க்கலாம். நிறைய கட்டுப்பாடு உள்ள மார்க்கம் நம்முடைய மார்க்கம். அத்துணை கட்டுப்பாடுகள் இருந்தும் கூட இதையெல்லாம் பரப்பி பார்த்தார்கள். இப்படிப்பட்ட மார்க்கத்திலாம் நீங்கள் சேரப்போகிறீர்கள், அங்கே சேர்ந்து விட்டால் ஹத்னா செய்ய வேண்டும், அங்கே சேர்ந்து விட்டால் ஐவேளை தொழுக வேண்டும், அங்கே சேர்ந்து விட்டால் நம்முடைய சொத்தை பறித்து விடுவார்கள், அங்கே சேர்ந்து விட்டால் ஒரு மாதம் பட்டினி போட்டுக் கொள்வார்கள். இப்படியெல்லாம் பரப்பி பார்த்தார்கள். ஆனாலும் எடுபடவில்லை. காரணம், அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் மிகச்சிறந்த மதியூகி. எங்கே எப்படி இஸ்லாத்தை கொண்டு செல்ல வேண்டுமோ அங்கே கொண்டு சென்று கொண்டே தான் இருக்கிறார். அது சந்தேகமே கிடையாது.
நான் ஏன் இதை இவ்வளவு விரிவாக விரிவாக சொல்கிறேன் என்றால் ஒரு சில காரணங்களுக்காக. நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் இஸ்லாமியர்கள், நாம் முஸ்லிம்கள், அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பியவர்கள். சில சமயத்திலே சில சந்தோஷ செய்திகள் வந்துவிடாதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை எவ்வளவு உயர்த்தி வைத்திருக்கிறான். ஒரு பக்கம் இஸ்லாத்தை பரப்புவதற்கு ஆட்கள் கிடையாது, இன்னொரு பக்கம் இஸ்லாத்திற்கு உருவம் கிடையாது, இன்னொரு பக்கம் கடுமையான சட்ட கடுமையான நிபந்தனைகளுக்கு உட்பட்ட மார்க்கம். இதையெல்லாம் தாண்டி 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 கடுமையான சட்டமுடைய மார்க்கமும் நம்முடைய மார்க்கம் அப்படித்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க மது குடிப்பதற்கு அனுமதி கிடையாது, விபச்சாரம் பண்ணுவதற்கு அனுமதி கிடையாது, நீங்கள் தீய பழக்க வழக்கங்கள் இருப்பதற்கு அனுமதி கிடையாது, மார்க்கம் தடை செய்கிறது. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்றால், விபச்சாரம் செய்தவன் குற்றம் புரூவ் செய்யப்பட்டால் அவன் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதும் மின்ஹுமா மியத்த ஜல்தா அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். கல்யாணம் முடித்த விபச்சாரம் செஞ்சுட்டானா இஸ்லாமிய சட்டமா இருக்குதா, இஸ்லாமிய நாடா இருக்குதா, ஆதாரத்தோடு மாட்டிக்கொண்டானா அவனை கொன்று விடுங்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை நிறைவேற்றப்பட்ட நிறைய நிகழ்வுகள் உண்டு, நான் உள்ளே செல்லவில்லை. இப்படி கண்டிஷன், இப்படி சட்டங்கள் கடுமையான மார்க்கம் நம்முடைய மார்க்கம். மது அருந்தினால் கூடாது, மது அருந்த கூடாது. மீறி மது அருந்தினால் இஸ்லாமிய நாடாக இருந்தால், இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தால் கசையடி கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுக்கப்பட்ட வரலாறெல்லாம் உண்டு. இப்படி சட்டங்கள் கடுமையான மார்க்கமாக இருக்கிறது. இங்கேயா போய் சேரப்போகிறீர்கள் என்று உலகத்தில் பலர்கள் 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 துஷ்பிரயோகமாக பிரச்சாரம் செய்தார்கள். ஆனாலும் அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன். அல்லாஹு தாலா எங்கே எப்படி கொண்டு செல்ல வேண்டுமோ கொண்டு சென்று கொண்டே தான் இருக்கிறான். இஸ்லாம் வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் தாண்டி இன்னொன்று பார்த்தால் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் கண்ணியமானவர்கள். என்ன, இஸ்லாத்திற்கு எதிராக இஸ்லாத்தில் இருந்து கொண்டு யாராவது குரல் கொடுத்தார் என்றால் அவரை உலகமே போற்றும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்லாத்துல வந்துட்டு இஸ்லாத்துக்கு எதிராக யாராவது குரல் கொடுத்தால் அதில் முக்கியஸ்தராக இருந்துவிட்டால் உலகமே அவரை கொண்டாடும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் சல்மான் ருஷ்டி, தஸ்லிமா நஸ்ரீன் போன்ற பெரும் தலைகளை உலகமே கொண்டாடியது. ஏன் கொண்டாடியது? அவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிமாக இருந்து கொண்டே முஹம்மதை விமர்சனம் செய்கின்றார்கள், முஸ்லிமாக இருந்து கொண்டே குர்ஆனை விமர்சனம் செய்கின்றார்கள் என்று உலகமே கொண்டாடியத. அப்படி யாராவது வரமாட்டார்களா என்று ஏங்கி கொண்டிருந்தது. ஆனால் அப்படி யாரும் வரவில்லை. ஒன்னு ரெண்டு பேர் எல்லா இடத்திலும் இருப்பது போல் இருக்கத்தான் செய்வார்கள். அதை தாண்டி இஸ்லாத்தினுடைய இஸ்லாமியர்கள் யாரும் இஸ்லாத்தை பற்றி தவறாக சொல்லப்படவில்லை. காரணம், அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன்.
அல்லாஹ் மிகச்சிறந்த மதியூகி, சூழ்ச்சிகளை முறியடித்துக் கொண்டே இருப்பான். வரலாறு நெடுகிலும் நமக்கு சாட்சி. நாம் பார்க்கிறோம், இஸ்லாம் கடந்து வந்த பாதை அப்படித்தான். இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், இல்லாமலாக்க வேண்டும், எல்லா முயற்சியும் செய்யப்பட்டது. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி நிற்கிறது இஸ்லாம். காரணம் அல்லாஹ் கைருல் மாக்கின், அல்லாஹ் கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். அல்லாஹ் யாருக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டுமோ கொடுத்து கொண்டே இருக்கிறான். அது மிகச்சரியாக படிப்படியாக வந்து கொண்டிருக்கிறது. நமக்குத்தான் அது புரியவில்லை. சில சமயத்திலே சோதனைகள் வரத்தான் செய்யும். அதனால் நாம் பேணிக்காயிடக்கூடாது, நாம் பயந்து விடக்கூடாது. அல்லாஹ் மிகச் சிறந்தவன். இஸ்லாமியர்களை எப்பொழுதுமே கண்ணியமாக வைத்திருப்பான். அந்த வரிசையில் அந்த வரிசையில் அல்லாஹ் கண்ணியப்படுத்திக் கொண்டே இஸ்லாத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான் என்ற வரிசையிலே இன்றைய செய்தி நான் சொன்னேன் அல்லவா, முதல் சார். அந்த சார் யார் என்றால் நமக்கெல்லாம் தெரியும், ஜொஹரான் மம்தானி. என்னுடைய கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்தால் இன்றைய ஜும்மாக்களில் அவருடைய பேச்சு இல்லாமல் முடியாது என்று நினைக்கின்றேன். குட்டி அமெரிக்கா என்று அழைக்கப்படக்கூடிய நியூயார்க் சிட்டியினுடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஜொஹரான் மம்தானி. அல்லாஹு தாலா சொல்வான் அல்லவா, இந்த உலகமே சேர்ந்து சூழ்ச்சி செய்தாலும் கூட, இந்த உலகமே சேர்ந்து ஒருத்தரை வரக்கூடாது என்றாலும் கூட, அல்லாஹ் சூழ்ச்சி செய்து விட்டால் முறியடிக்க ஆள் இல்லை. அல்லாஹ் நினைத்து விட்டால், அல்லாஹ் அமர்த்த நினைத்து விட்டால் தடுப்பதற்கு ஆள் இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். அல்லாஹும்ம மாலிக்கல் முல்கி தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் நாடினால் அவர் யாராக இருந்தாலும் அவருக்கு ஆட்சி பொறுப்பை கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொன்னது கோப்ப இன்றைய தினம் ஜொஹரான் மம்தானி அமெரிக்காவினுடைய ஹார்ட் சிட்டி என்று சொல்லப்படக்கூடிய நியூயார்க்கினுடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் அவரை பற்றி பேச வேண்டும், அவரை பற்றி பேசி என்ன ஆக போகிறது என்ற கேள்வி நம்மில் பலருக்கு இருக்கலாம். ஆனால் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை. அந்த சாரை பற்றி நான் சார் என்று சொன்னேன் அல்லவா, அந்த சாரை பற்றி நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ஜொஹரான் மம்தானி ஏதோ போற போக்கில் வெற்றி பெற்ற ஆள் கிடையாது. எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான் தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பார்த்தால் தெரியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு உகாண்டாவினுடைய காசா என்ற பகுதியிலே அவர் பிறக்கிறார். அவருடைய அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு குடிபெயர்றாங்க. சிட்டிசனாக எப்பொழுது மாறுகிறார் என்றால், அமெரிக்க சிட்டிசனாக எப்பொழுது மாறுகிறார் என்றால் இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் தான் அவருக்கு அமெரிக்கன் சிட்டிசன் சிட்டிசன்ஷிப்பே கிடைக்குது. அவங்க பெற்றோர்கள் அமெரிக்காவுக்கு வந்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் ஒரு குடியுரிமை அமெரிக்காவுடைய சிட்டிசன் என்றே கவர்மெண்ட் ஒத்துக்கொள்கிறது. பதினெட்டிலிருந்து இருபத்தாறு, இந்த வெறும் எட்டு வருட காலத்தில் யாரும் சாதிக்க முடியாத மிக அற்புதமான சாதனையை ஜோஹரான் மம்தானி பெற்றிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ், படித்து பார்த்தால் ஆச்சரியப்பட்டு போகும். ஜோஹரான் மம்தானி ஜெயிக்க கூடாது என்பதற்காக அமெரிக்காவில் நடந்த சதி இருக்கிறது, அது மிக கடுமையானது. கண்ணியமானவர்கள், அமெரிக்காவுடைய டொனால்டு ட்ரம்ப், ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் நேரடியாக எதிர்க்கிறார். மம்தானி செலக்ட் பண்ணக்கூடாது, அப்படி மீறி நீங்கள் அவரை தேர்வு செய்தீர்கள் என்றால் உங்கள் மாகாணத்திற்கு நிதியை நிறுத்தி விடுவேன். நம்மூர்ல சிலர்கள் சொல்வார்கள் அல்லவா, இங்கிருந்து படிச்சு போயிருப்பார் போல் இருக்கு, அப்படி சொல்கிறார். யாராவது அப்படி செய்தீர்கள் என்றால் நிதியை நிறுத்தி விடுவேன், ஒரு மிரட்டல். அதை தாண்டி சுப்ஹானல்லாஹ், கிட்டத்தட்ட இருபத்தாறு மல்டி மில்லினியர்கள் அவருக்கு எதிராக செயல்படுகிறார்கள். நியூயார்க் சிட்டியிலே இருபத்தாறு மல்டி மில்லினியர்கள் அவருக்கு எதிராக, அவர் ஜெயிக்கக்கூடாது என்பதற்காக நியூயார்க் சிட்டியிலே வேலை செய்கிறார்கள். மல்டி மில்லியனர்கள் வேலை செய்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, ஐநூறு கோடி ரூபாய் நம்முடைய இந்திய மதிப்பில் ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்து இவர் மேயராக தேர்வு செய்யப்படக்கூடாது என்று ஒரு குரூப் வேலை செய்கிறது. இதையும் தாண்டி கண்ணியமானவர்களே, அவருடைய சொந்த ஜனநாயக கட்சியிலே ஜனநாயக கட்சி வேட்பாளராக நிறுத்தப்பட்டு தான் அவர் ஜெயிக்கிறார். கிட்டத்தட்ட இருபது லட்சம் வாக்குக்கு மேலாக வாங்கி ஜெயிக்கிறார். ஐம்பத்தி நாலு சதவீதம் வாக்கு வாங்கி ஜெயிக்கிறார். என்ன அப்படின்னா, அந்த கட்சியிலே இன்னொருத்தர் அவருக்கு போட்டியாக நின்று கொள்கிறார். நானும் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி மேலிடம் அனுமதி கொடுக்கவில்லை, ஆனாலும் நான் நிற்பேன் என்று அவருக்கு எதிராக களமிறக்கப்படுகிறார். இன்னொருவரும் களம் களத்திலே நிற்கிறார். இப்படி எல்லா முனையிலிருந்தும் அவர் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டார். ஆனாலும் அவர் ஜெயிக்கிறார். இதெல்லாம் தாண்டி பார்க்கிறோம், சுப்ஹானல்லாஹ், அவருக்கு சொல்லப்பட்டது எப்படி தெரியுமா சொல்லப்பட்டது? நீங்கள் உங்களுடைய பிரச்சாரத்தில் நீங்கள் உங்களை ஒரு இஸ்லாமியர்களாக அடையாளம் காட்டி விடாதீர்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர் சொல்கிறார், அன முஸ்லிம், I am a Muslim, நான் ஒரு முஸ்லிம் என்றுதான் பிரச்சாரத்தை துவங்கவே செய்கிறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! ஒரு நியூயார்க் சிட்டியிலே கிறிஸ்டியானிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊரிலே எல்லோராலும் முஸ்லிம்கள் வெறுக்கப்பட வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யப்படக்கூடிய உச்சகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு ஊரிலே நான் முஸ்லிம், இந்த மாகாணத்துடைய தேர்தலில் நிற்கிறேன், நீங்கள் ஓட்டு போடுங்கள் என்று தைரியமாக கேட்கிறார் என்றால் அங்கே அல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் மிக பெரும் மதிகி என்பதை காட்டுகிறார். அதெல்லாம் தாண்டி திரும்ப நான் ஏன் சொல்கிறேன் என்றால், திரும்ப அவரிடத்திலே சொல்லப்பட்டது, நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் டொனால்டு ட்ரம்பை தைரியமாக பப்ளிக்கிலே எதிர்க்கக்கூடாது. ஆனால் அவர் எதிர்த்தார், ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் எதிர்த்தார். டொனால்டு ட்ரம்ப் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நான் ஆட்சிக்கு வந்துவிட்டால் என்றுதான் அவருடைய பிரச்சாரம் ஆரம்பமானது. ஆனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் மிகச்சிறந்த மதியூகி, யாரை எப்பொழுது எங்கே கொண்டு வந்து வைக்க வேண்டுமோ வைப்பான் அல்லாஹ் தாலா. அதை தாண்டி அவரிடத்திலே சொல்லப்பட்டது, பலஸ்தீனர்களை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்று. ஆனால் அவர் தன்னுடைய பிரச்சாரத்திலே பலஸ்தீனிய முஸ்லிம்களை பற்றி மிக தெளிவாக பேசினார். நான் பலஸ்தீனத்துக்கு ஆதரவு என்பதை மிக தெளிவாக டிக்ளேர் செய்தார். ஆச்சரியப்பட்டு போனது அமெரிக்க மக்கள். ஆனாலும் ஒன்று செய்ய முடியவில்லை. மிக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயித்து வருகிறார். காரணம், அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹு தாலா மிக பெரும் மதியூகி, யாரை எப்பொழுது கொண்டு வர வேண்டும் என்று அவனுக்கு தெரியும்.
இதெல்லாம் தாண்டி கண்ணியமானவர்களே, நாம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு செய்தி இருக்கத்தானே செய்கிறது. அதற்காகத்தான் இவ்வளவு பீடிகையிட்டேன். ஏன் தெரியுமா? உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த, நாமெல்லாம் ஆசைப்பட்ட, நாமெல்லாம் துவா செய்த அந்த அற்புதமான அந்த பலஸ்தீன குழந்தைகள் இன்று ஓரளவு நிம்மதியாக இருந்தாலும் கூட அதற்கு காரணமானவன் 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 என்று உலகத்திற்கே தெரிந்த நெதன்யாகுவை யாரும் இதுவரை எதிர்த்தது கிடையாது, யாரும் இதுவரை குறை சொன்னது கிடையாது. ட்ரம்ப் உட்பட எல்லோரும் மறைமுகமாக சப்போர்ட் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இதே ஜொஹரான் மம்தானி தன்னுடைய பிரச்சாரத்தில் மிக அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னார். நெதன்யாகுவே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நீர் இந்த நியூயார்க் சிட்டிக்கு வந்தால் கைது செய்யப்படுவாய் என்று சொன்னார். சுபஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான வார்த்தை. கேட்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. ஜெயித்ததற்கு பின்னால் சொல்லவில்லை கண்ணியமானவர்களே, ஜெயிச்சதற்கு பின்னால் சொல்லவில்லை, ஜெயிப்பதற்கு முன்பாக தன்னுடைய பிரச்சாரத்திலே சொல்கிறார், நீ நான் மேயராக தேர்வு செய்யப்பட்டால் நெதன்யாகுவே நீ இந்த ஊருக்குள் நுழைந்தால் கண்டிப்பாக கைதாகுவாய், ஏனென்றால் நீ உலக போர் குற்றவாளி என்று தைரியமாக அறிவிக்கக்கூடிய அந்த அற்புத மனிதரை எல்லோரும் தோற்கடித்து விடலாம் என்று நினைக்கின்ற பொழுது அல்லாஹ் கொண்டு வைக்கிறான். காரணம், அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் மிகச்சிறந்த மதியூகி, யாரை எப்பொழுது எங்கே கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விற்கு தெரியும். அற்புதமாக வந்து விட்டார். பார்க்கிறோம், நாம் ஆச்சரியப்பட்டு போகிறோம். அதாவது அவர் அங்கே தேர்வு செய்யப்பட்ட பொழுது பல சிறப்புகள் அவருக்கு. முதல் முதலில் தேர்வு செய்யப்பட்ட இஸ்லாமியர், முதல் முதலில் தேர்வு செய்யப்பட்ட ஆரிய ஆசிரியர், அதாவது ஆசியா கண்டத்தை சேர்ந்தவர், முதல் முதலில் தேர்வு செய்யப்பட்ட மிக இளம் வயது மேயர். இத்தனை சிறப்புகளை தாண்டி இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு அற்புதமான மனிதர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். சாதாரணமாக கமலா ஹாரிஸ் தேர்தல் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட பொழுது அதை சார்ந்த ஊரிலே அவ்வளவு கொண்டாட்டம். ஆனால் இந்த இன்று குஜராத்தில் எந்த கொண்டாட்டமும் இல்லை, யாரும் கொண்டாட போவதில்லை, கொண்டாட மாட்டார்கள். காரணம், தேர்வு செய்யப்பட்டவர் ஒரு இஸ்லாமியர். பரவாயில்லை, நீங்கள் கொண்டாடவே தேவையில்லை, அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு இருந்தால் போதும், நாம் கொண்டாடுகிறோம், நாம் சந்தோஷமாக பார்க்கிறோம். இதை தாண்டி சில விமர்சனங்கள் வைக்கப்படலாம். அவர் நியூயார்க் சிட்டி மேயராக இருந்தாலும் கூட, இஸ்லாமியராக இருந்தாலும் கூட, அவர் உண்மையான இஸ்லாமியராக இருக்கிறார். அவருக்கு தாடி இல்லை, அவர் மனைவி புர்கா போடுவதில்லை, அவர் முழுமையாக பின்பற்றுகிறார் என்று அப்துல் கலாமை குறை சொன்னது போலவே நம்மில் சிலர்கள் குறை சொல்லலாம். எல்லாவற்றையும் தாண்டி நான் சொல்கிறேன் கண்ணியமானவர்களே, அவர் போற்றப்பட வேண்டியவர். ஏனென்றால் மிக அற்புதமான முறையிலே நம்ம ஊர்ல சாதாரணமாக ஃபாத்தியா ஓதுனா ஒரு சிலருக்கு பிடிக்காது. பார்த்துருக்கீங்களா? ஃபாத்தியா ஓதுனா என்னமோ ரிக்வேதத்திலிருந்து எதையோ ஓதிச்ச மாதிரி ஒரு பார்வை பார்ப்பாங்களா, இன்னும் சிலர்கள் இருக்கிறார்கள். அவர் பிரச்சாரத்துக்கு முன்பாக ஒரு பள்ளிவாசலுக்கு சென்று ஓட்டு கேட்பதற்காக செல்கிறார். சென்ற பொழுது அல் ஃபாத்திஹா என்று ஓதப்படுகிறது, அல்ஹம்சுரா முழுவதுமாக ஓதப்பட்டது. அதை அவர் அற்புதமாக ஓதி முடித்தது. ஆமீன் என்று சொன்னதற்கு பின்னால் அணைத்து எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இப்படி ஒரு அற்புதமான முறையிலே அவர் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் ஷரீஃபை முன்னிறுத்தி இதெல்லாம் தாண்டி அவர் மேயராக தேர்வு செய்யப்பட்டதற்கு பின்னால் அவர் சொன்ன ஒரு வார்த்தை மிக அற்புதமான வார்த்தை. என்ன சொன்னார் தெரியுமா? அரபியில சொன்னார். நீங்கள் யூடியூப்ல எடுத்து பார்த்தால் தெரியும். அனமின்கும் அலைக்கும், நான் உங்களிலிருந்து ஒருவன், எப்பொழுதுமே உங்களோடு தான் இருப்பேன் என்று சொன்னார். அத்துணை மக்களும் அவ்வளவு ஆர்ப்பரிக்கிறார்கள். அமெரிக்க வரலாற்றில் இப்படி ஒரு இஸ்லாமியர் தேர்வு செய்யப்பட்டது என்பது மிக பிரம்மாண்டமான வெற்றியாக இன்னும் பல பல அதிசயங்களை நிகழ்த்தப் போவதாக பார்க்கப்படுகிறது. உலக வல்லுநர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனையும் நிறுத்தி நான் ஒன்றை மட்டும் சொல்லுவேன் கண்ணியமானவர்களே, எது எப்படியோ உலக குற்றவாளியாக உலகத்தில் அத்துணை நல்ல உள்ளங்களாலும் சபிக்கப்பட்ட அந்த நெதன்யாகுவை மிக தைரியமான முறையிலே எதிர்த்த ஒரு தோழர் என்றால் அது சொஹரான் மம்தானி. அந்த ஒரு விஷயத்திற்காக மாத்திரம் நாங்கள் எல்லோரும் அவரை வாழ்த்துகிறோம். அவருடைய பயணம் மிக சிறப்பாக அமையத்துக்கு எல்லா வகையான வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். அவர் அல்ல, அவரை கொண்டு வந்தது அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன். அல்லாஹ் மிகச்சிறந்த மதியுகி. யாரை எங்கே எப்பொழுது கொண்டு வர வேண்டும், இஸ்லாத்துக்கு எதிராக எத்தனை சதிகள் நடந்தாலும் எத்தனை சூழ்ச்சிகள் நடந்தாலும் அத்துணையும் தூக்கி வைத்துவிட்டு அல்லாஹ் முடிவெடுத்து விட்டால் அது மிகச் சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் நிகழ்த்தப்படும் என்பதற்கு ஜோஹரான் மம்தானியுடைய வெற்றி ஒரு மிக அற்புதமான சான்று. நாமெல்லாம் இஸ்லாமியர்களாக அவர் தேர்வு செய்யப்பட்டதுக்கு இந்த நேரத்தில் சந்தோஷப்படுகிறோம். அந்த சாருக்கு ஒரு சல்யூட், அதில் தவறே கிடையாது. நான் சொன்னேன், முதல் சார் அவர்தான், ரெண்டாவது ஒரு சார் இருக்கிறது, அதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் ஏன் உலகை சுற்றி பேசுகின்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள், அலிஃப் லாம் மீம் குலிபத் ரோம் என்ற ஆயத்தில் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். ரோம் வெற்றி கொள்ளப்பட்ட பொழுது பாரசீகத்திற்கு ஆதரவாக அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்தான். சஹாபாக்கள் சந்தோஷப்பட்டார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டார்கள். ஏனென்றால் ரோம் அது நெருப்பு வணங்கி, பாரசீகம் அது வேதம் கொடுக்கப்பட்ட நாடு. ஏதோ ஒரு வகையில் வேதம் கொடுக்கப்பட்ட நம்முடைய மக்கள் வெற்றி பெற்று விட்டார்களே என்று சந்தோஷப்பட்டதை போல எங்கோ இருக்கக்கூடிய ஜோஹரான் மம்தானி அல்ல, நம்முடைய இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு அற்புதமான சகோதரர் வெற்றி பெற்றதற்கு, அதுவும் காலத்திற்கு தோதுவான வெற்றியை மிக அற்புதமான முறையிலே எதை சொல்லி பெற வேண்டுமோ, ஆனா முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம், எனக்கு வாக்களிங்கள் என்று ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லி வாக்கு பெற்று வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த சகோதரருக்கு வாழ்த்துக்கள். அவருடைய பயணம் சிறக்கட்டும் என்று நாம் வாழ்த்து சொல்கிறோம். முதலில் அந்த சார், ரெண்டாவது ஒரு சார் இருக்குது, நமக்கு எல்லாம் தெரியும். அதாவது சார் என்றால் இந்த சார் என்னது, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர திருத்த முகாம் என்று தமிழக அரசால் மாத்திரமல்ல மத்திய ஒன்றிய அரசால் அறிமுகப்படுத்திருக்கு. டிசம்பர் அதாவது நவம்பர் நாலுல இருந்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும், அதாவது நம்முடைய வாக்காளருடைய சிறப்பு தீவிர திருத்த முகாம் என்று ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஏதோ அஜாக்கிரதை இருந்துடக்கூடாது. தயவு செய்து தயவு செய்து அன்பு கூர்ந்து சொல்கிறேன் கண்ணியமானவர்களே, அந்த அதாவது எஸ்ஐஆர், அந்த எஸ்ஐஆர் என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
அந்த பீகாரில் அமல்படுத்தப்பட்ட பொழுது அசால்ட்டாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். அதுபோல தமிழ்நாட்டில் நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதை ஆளும் நம்முடைய திமுக அரசும் சொல்கிறது, அதை சார்ந்த கட்சிகளும் சொல்கிறது. ஒரு சிலர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட ஒட்டுமொத்த கண்களும் அதனை கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் முதலிலே சுதாரிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சார் எஸ்ஐஆர் இருக்கிறது அல்லவா, இது பல்வேறு நபர்களுக்கு ஆபத்தாக இருந்தாலும் குறிப்பாக குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மிக பெரும் ஆபத்தாக இருக்கிறது. அது நான் சொல்லுவேன், பீகாரில் நடந்த அந்த எஸ்ஐஆர் சமயத்திலே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் என்பது அதிர்ச்சி அல்ல. அதில் இருபத்தி மூணு லட்சம் பேர் இஸ்லாமியர்கள். அதுபோல் ஒரு நிகழ்வு இங்கே நடக்காது, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவது போல வஅய்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவ்வா, உங்களுடைய புத்தி கூர்மையால் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சதியை முறியடிப்பது ஒவ்வொரு முஃமின் மீது கடமை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னதை போல நாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய அதிகாரத்திலே முறைப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் நாம ஓட்டு போட்டிருந்தோம்னா பிரச்சனையே இல்லை, ஒரு ஃபார்ம் தருவாங்க, அதை ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் உள்ள ஓட்டாளர்கள், நியூ ஓட்டாளர்கள், நம்முடைய பிள்ளையா இருக்கலாம், நம்முடைய மகளா இருக்கலாம், நம்முடைய மகனா இருக்கலாம், நியூ ஓட்டாளர்களாக சேர்ந்தார்கள் என்றால் அதை முறைப்படி சேர்ப்பதற்குண்டான அந்த ஏற்பாடுகளை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதுல என்ன அப்படின்னா, என் குடும்பத்துல நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு அமைதியா இருப்பதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. அன்பு கூர்ந்து அன்பு கூர்ந்து அன்பு கூர்ந்து கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மஹல்லாவும் ஒவ்வொரு ஜமாத்தும் ஒவ்வொரு ஊரும் தமிழ்நாடு உள்ள ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இதில் ஒன்றிணைந்து தமிழ் மாநில ஜமாத் சபை அழகான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து, பக்கத்து வீட்டில் சிலவங்க படிக்காம இருக்கலாம், அசால்ட்டா இருக்கலாம், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. மஹல்லால அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு வைங்க. இளைஞர்கள் இது சம்பந்தமான விழிப்புணர்வை இறங்கி எல்லோரும் அந்த ஃபார்மை ஃபில் செய்து கொடுத்தார்களா என்பதை கண்டறியுங்கள். இது தாண்டி நியூ ஓட்டர்ஸ், அதாவது நம்முடைய புதிய ஓட்டாளர்கள் யாராவது நம்முடைய குடும்பத்தில் இருந்தால் ஃபார்ம் சிக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய, ஃபார்ம் செவன் என்று சொல்லப்படக்கூடிய அதையெல்லாம் நீங்கள் மிகச் சரியான முறையிலே போட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் ஓட்டு போட்டாலும் பிரச்சனை இல்லை, ஒரு ஃபார்ம் தருவாங்க, டிக் பண்ணிட்டு எழுதிட்டு நம்ம கொடுத்துடலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நியூ ஓட்டர்களை சேர்க்கின்ற விஷயத்திலே மிகுந்த கவனம் எடுத்து அன்பு கூர்ந்து அன்பு கூர்ந்து ஒவ்வொருவரும் இதில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். நான் என் குடும்பத்துக்கு மாத்திரம் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு கிடையாது. நாம் எல்லோரும் பக்கத்து வீடு, பக்கத்து தெரு, பக்கத்து மஹல்லா எல்லோருக்கும் இந்த விஷயத்தை மிகச் சரியான முறையிலே கொண்டு செல்லப்பட்டு நான் டிசம்பர் நாலுக்குள் இது பூர்த்தி செய்யப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்பு கூர்ந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்த உறவுகள், நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அத்துணை பேரிடத்திலும் நீங்கள் கேட்டு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்க கொடுத்துட்டீங்களா, ஃபார்ம் கொடுத்துட்டீங்களா, கரெக்டாக கொடுத்துட்டீங்களா, கொடுக்கலன்னா அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை முடிந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த சாரையும் இந்த எஸ்ஐஆரையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக இன்றைய ஜும்மாவின் மாலாக வாயிலாக நாம் சொல்லிக்கொள்வது இரண்டு சார்கள். ஒன்று அசல் சார், அதாவது அந்த ஜோஹரான் மம்தானி அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அவருடைய இஸ்லாமிய வெற்றி பயணம் தொடரட்டும் என்று வாழ்த்து சொல்கிறோம். அதே போல் இன்னொரு எஸ்ஐஆர் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்த முகாமில் நாம் யாரும் அஜாக்கிரதையாக இருந்து நம்முடைய ஓட் ஏன் சொல்றோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நாம ஓட்டு போட இல்லையே, ஓட்டு போட முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. நாம் இந்தியன் சிட்டிசன் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் இருந்தாலும் கூட இந்த ஓட்டுரிமை என்பது நம்முடைய மிக பெரும் உரிமை. அதை எந்த வகையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. எனவே அன்பு கூர்ந்து அன்பு கூர்ந்து அதிலே கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து தெரியாத மக்களுக்கும் நம்மளால் இயன்ற உதவிகளை செய்து அதை மிகச் சரியான முறையிலே அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுப்பதற்கு ஒவ்வொருவரும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்து நம்முடைய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சொந்தங்களும் அதை மிகச் சரியான முறையிலே பூர்த்தி செய்து ஓட்டர் உரிமை பெறுவதற்கு நீங்கள் வழி செய்ய வேண்டும் என்பதையும் இந்த ஜும்மாவின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, அல்லாஹு தாலா எப்பொழுதுமே இஸ்லாமியர்களை கண்ணியமாக வாழச் செய்வானாக, உயர்வாக வாழச் செய்வானாக. எல்லா இடங்களிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன ஒவ்வொரு முஃமினையும் அல்லாஹு தாலா கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் அந்தஸ்தோடும் மிக அற்புதமான முறையிலே அவனுக்கு பிடித்தமான அடியார்களாக வாழச் செய்வானாக. அந்த கூட்டத்தில் நம்மையும் சேர்த்தருவானாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாயும் ஆதரவை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.